ஓம் சாந்தி. முப்பத்தி ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இனிமையான குழந்தைகளே, நீங்கள் இப்பொழுது பழைய உலகத்தின் நுழைவாயிலிருந்து வெளியேறி சாந்திதாமம் மற்றும் சுகதாமத்திற்கு சென்று கொண்டு இருக்கிறீர்கள். தந்தைதான் முக்தி ஜீவன் முக்தி காண வழியை கூறுகிறார். கேள்வி: நிகழ்காலத்தில் எல்லாவற்றையும் விட நல்ல செயல் எது? பதில்: மனம், சொல், செயல் மூலமாக குருடர்களுக்கு கைத்தடியாவது எல்லாவற்றையும் விட நல்ல செயல் ஆகும். மனிதர்களுக்கு வீட்டிற்கான மற்றும் ஜீவன் முக்திக்கான வழி கிடைத்து விடும் வகையில் அப்பேற்பட்ட என்ன வார்த்தைகள் எழுதலாம் என்று குழந்தைகளாகிய நீங்கள் ஞான சிந்தனை செய்ய வேண்டும். இங்கு அமைதி மற்றும் சுகமான உலகத்திற்கு செல்வதற்கான வழி கூறப்படுகிறது என்பதை மனிதர்கள் சுலபமாக புரிந்து கொள்ள வேண்டும். ஓம் சாந்தி. மந்திரவாதியின் விளக்கு பற்றி கேள்விப்பட்டுள்ளீர்கள். அலாவுதீனின் விளக்கு அல்லது மந்திரவாதியின் விளக்கு என்னென்ன காண்பிக்கிறது? வைகுண்டம், சொர்க்கம், சுகதாமம். விளக்கிற்கு பிரகாசம் என்று கூறப்படுகிறது. இப்பொழுது இருள்தான் அல்லவா? இப்பொழுது இந்த பிரகாசத்தை வெளிப்படுத்துவதற்காக குழந்தைகள் கண்காட்சி, மேளா ஆகியவை நடத்துகிறார்கள். அதிகமாக செலவு செய்கிறார்கள், தலையில் அடித்துக் கொள்கிறார்கள். பாபா இதற்கு என்ன பெயர் வைக்கலாம் என்று கேட்கிறார்கள். இங்கு மும்பைக்கு கேட்வே ஆஃப் இந்தியா என்று கூறுகிறார்கள். கப்பல்கள் முதலில் மும்பைக்கு தான் வருகின்றன. தில்லியில் கூட இந்தியா கேட் உள்ளது. இப்பொழுது இது நம்முடையது. முக்தி, ஜீவன் முக்திக்கான நுழைவு வாயில். இரண்டு நுழைவு வாயில்கள் உள்ளன அல்லவா? எப்பொழுதுமே இரண்டு நுழைவு வாயில்கள் இருக்கும். உள்ளே செல்வது மற்றும் வெளியே செல்வது. ஒரு வாயில் வழியாக வருவது, மறுவாயில் வழியாக செல்வது. இதுவும் அவ்வாறே. நாம் புதிய உலகத்திற்கு வருகிறோம். பிறகு பழைய உலகத்திலிருந்து வெளியேறி நமது வீட்டிற்கு சென்று விடுகிறோம். ஆனால் திரும்பி நாமாகவோ செல்ல முடியாது. ஏனென்றால் வீட்டை மறந்து விட்டுள்ளோம். வழிகாட்டி வேண்டும். அவரும் நமக்கு கிடைத்துள்ளார். அவர் வழியை கூறுகிறார். பாபா நமக்கு முக்தி, ஜீவன் முக்தி, சாந்தி மற்றும் சுகத்திற்கான வழியை கூறுகிறார் என்பதை குழந்தைகள் அறிந்துள்ளார்கள். எனவே சாந்தி தாமம் மற்றும் சுகதாமத்திற்கான நுழைவு வாயில் என்று எழுதலாம். சிந்தனை கடலை கடைய வேண்டும். ஞான மனனம் செய்ய வேண்டியுள்ளது அல்லவா? அதிகமான சிந்தனைகள் எழுகிறது. முக்தி, ஜீவன் முக்தி என்று எதற்கு கூறப்படுகிறது என்பது கூட யாருக்கும் தெரியாது. அமைதி மற்றும் சுகத்தை அனைவரும் விரும்புகிறார்கள். அமைதியும் வேண்டும் மற்றும் செல்வமும் வேண்டும். அது சத்தியுகத்தில் தான் இருக்கும். எனவே சாந்தி தாமத்திற்கான நுழைவு வாயில் மற்றும் சுகதாமம், தூய்மை, அமைதி, சுகத்திற்கான நுழைவு வாயில் என்று எழுதலாம். இதுவோ நல்ல வார்த்தைகள் மூன்றுமே இங்கு இல்லை. எனவே இது பற்றி பிறகு புரிய வைக்க வேண்டியும் இருக்கும். புதிய உலகத்தில் இவை எல்லாமே இருந்தது. புதிய உலகத்தை உருவாக்கக்கூடியவர், தூய்மையற்றவர்களை தூய்மையாக்கக்கூடியவர் இறை தந்தை ஆவார். எனவே அவசியம் நாம் இந்த பழைய உலகத்திலிருந்து வெளியேறி வீடு செல்ல வேண்டி இருக்கும். எனவே இது தூய்மை, சுகம், அமைதிக்கான நுழைவு வாயில் ஆகிறது அல்லவா? பாபாவிற்கு இந்த பெயர் நல்லதாக படுகிறது. இப்பொழுது உண்மையில் அதை திறந்து வைக்கும் காரியத்தை சிவபாபா செய்கிறார். ஆனால் பிராமணர்களாகிய நம் மூலமாக செய்விக்கிறார். உலகத்தில் அநேக திறப்பு விழாக்கள் நடைபெறுகிறது. ஒருவர் மருத்துவ சாலையை திறந்து வைக்கிறார், ஒருவர் பல்கலைக்கழகத்தின் திறப்பு விழாவை நடத்துவார். இதுவோ ஒரே ஒரு முறை நடக்கிறது. மேலும் இந்த சமயத்தில் தான் நடக்கிறது. எனவே சிந்தனை செய்யப்படுகிறது. பிரம்மா பாபா வந்து திறந்து வைக்க வேண்டும் என்று குழந்தைகள் எழுதினார்கள். bapdada இருவரையும் அழைக்கலாம், நீங்கள் வெளியில் எங்கும் செல்ல முடியாது என்று தந்தை கூறுகிறார். திறந்து வைப்பதற்காக செல்வது என்ற சட்டம் கிடையாது. விவேகம் ஏற்பது இல்லை. இதுவோ யார் வேண்டுமானாலும் திறந்து வைக்கலாம். பத்திரிகைகளிலும் வரும். பிரஜாபிதா பிரம்மா குமார், பிரம்மா குமாரிகள் என்று பத்திரிகைகளில் வெளிவரும். இந்த பெயர் கூட மிக நன்றாக உள்ளதல்லவா? பிரஜாபிதா அனைவரின் தந்தை. இது குறைவானதா என்ன? மேலும் பிறகு சுயம் தந்தை விழா நடத்துகிறார். செய்பவரும் செய்விப்பவரும் அவர். நாம் சொர்க்கத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறோம் என்பது புத்தியில் இருக்க வேண்டும். எனவே எவ்வளவு முயற்சி செய்து ஸ்ரீமத் படி நடக்க வேண்டும். நிகழ்காலத்தில் மனம், சொல், செயல் மூலமாக எல்லாவற்றையும் விட நல்ல செயல் ஒன்றே ஒன்றுதான். அதாவது குருடர்களுக்கு கைத்தடியாக ஆவது. ஹே பிரபு, குருடர்களின் கைத்தடியே என்று பாடவும் செய்கிறார்கள். அனைவரும் குருடர்கள், குருடர்களாக உள்ளார்கள். எனவே தந்தை கைத்தடியாகிறார். ஞானத்தின் மூன்றாவது கண்ணை கொடுக்கிறார். அதன் மூலம் நீங்கள் சொர்க்கத்தில் வரிசைப்படியாக முயற்சிக்கு ஏற்ப செல்கிறீர்கள். வரிசைப்படியாக இருக்கவே இருக்கிறார்கள். இது மிகவும் பெரிய எல்லை இல்லாத மருத்துவமனை மற்றும் பல்கலைக்கழகமாகும். ஆத்மாக்களின் தந்தை பரமபிதா பரமாத்மா பதீத பாவனர் ஆவார். நீங்கள் அந்த தந்தையை நினைவு செய்யுங்கள், பிறகு சுகதாமத்திற்கு சென்று விடுவீர்கள். இது நரகமாகும், இதை ஸ்வர்க்கம் என்று கூற மாட்டார்கள். சொர்க்கத்தில் ஒரே ஒரு தர்மம் தான் இருக்கிறது. பாரதம் சொர்க்கமாக இருந்தது, வேறு எந்த தர்மமும் இருக்கவில்லை. இது மட்டும் நினைவில் இருந்தால் கூட இதுவும் மன்மனாபவ ஆகும். நாம் சொர்க்கத்தில் முழு உலகிற்கு அதிபதியாக இருந்தோம். இவ்வளவு கூட நினைவில் இருப்பது இல்லையா? நமக்கு தந்தை கிடைத்துள்ளார் என்பது புத்தியில் உள்ளது என்றால் அந்த மகிழ்ச்சி இருக்க வேண்டும். ஆனால் மாயை குறைவானது அல்ல. அப்பேற்பட்ட தந்தையினுடையவராகிய பிறகும் அந்த அளவு மகிழ்ச்சியில் இருப்பது இல்லை. மூச்சு திணறிக் கொண்டே இருக்கிறார்கள். மாயை அடிக்கடி மூச்சு திணறுமாறு செய்கிறது. சிவபாபாவின் நினைவை மறக்குமாறு செய்து விடுகிறது. நினைவு நிலைப்பது இல்லை என்று அவர்களே கூறுகிறார்கள். தந்தை ஞானக்கடலில் மூழ்கி எழுமாறு செய்கிறார். மாயை பிறகு விகார கடலில் மூழ்கி எழுமாறு செய்து விடுகிறது. மிகவும் மகிழ்ச்சியுடன் மூழ்கி எழ முற்பட்டு விடுகிறார்கள். சிவபாபாவை நினைவு செய்யுங்கள் என்று தந்தை கூறுகிறார். மாயை பிறகு மறக்கடிக்க வைக்கிறது. தந்தையை நினைவே செய்வது இல்லை. தந்தையை அறியாமலேயே இருக்கிறார்கள். துக்கத்தை நீக்கி சுகத்தை வழங்கக்கூடியவர் பரமபிதா பரமாத்மா. அவர் துக்கத்தை நீக்கக்கூடியவர். அவர்கள் பிறகு கங்கையில் சென்று முழுக்கு போடுகிறார்கள். கங்கை பதீத பாவனி என்று நினைக்கிறார்கள். சத்தியுகத்தில் கங்கையை துக்கத்தை தீர்ப்பவர், பாவத்தை நீக்குபவர் என்று கூற மாட்டார்கள். சாது, சந்நியாசி ஆகிய அனைவரும் நதிகளின் கரையோரத்தில் அமர்கிறார்கள். கடற்கரையில் ஏன் அமர்வது இல்லை? இப்பொழுது குழந்தைகளாகிய நீங்கள் கடலின் கரையில் அமர்ந்துள்ளீர்கள். ஏராளமான குழந்தைகள் கடலிடம் வருகிறார்கள். பிறகு கடலில் இருந்து வெளிப்பட்ட இந்த பெரிய சிறிய நதிகள் உள்ளன என்று நினைக்கிறார்கள். பிரம்மபுத்திரா, சிந்து மற்றும் சரஸ்வதி போன்ற பெயர்கள் வைக்கப்பட்டுள்ளன. குழந்தைகளே, நீங்கள் மனம் சொல் செயலில் மிக மிக கவனம் வைக்க வேண்டும் என்று தந்தை புரிய வைக்கிறார். ஒரு பொழுதும் நீங்கள் கோபப்படக்கூடாது. கோபம் முதலில் மனதில் வருகிறது, பிறகு பேச்சு மற்றும் செயலில் கூட வந்து விடுகிறது. இவை மூன்று ஜன்னல்கள் ஆகும். எனவே தந்தை புரிய வைக்கிறார், இனிமையான குழந்தைகளே, வார்த்தைகளை அதிகமாக பயன்படுத்தாதீர்கள், அமைதியாக இருங்கள். பேச்சில் வந்துவிட்டால் செயலில் வந்துவிடும். கோபம் முதலில் மனதில் வருகிறது, பிறகு பேச்சு செயலில் வருகிறது. மூன்று ஜன்னல்களிலிருந்து வெளிப்படுகிறது. முதலில் மனதில் வரும். உலகத்தவர்கள் ஒருவருக்கொருவர் துக்கம் கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள், சண்டையிட்டு கொண்டே இருக்கிறார்கள். நீங்கள் யாருக்கும் துக்கம் கொடுக்க கூடாது. அப்பேற்பட்ட எண்ணம் கூட வரக்கூடாது. அமைதியாக இருப்பது மிக நல்லது. எனவே எனவே தந்தை வந்து சொர்க்கம் அல்லது சுகம், அமைதிக்கான நுழைவாயிலை கூறுகிறார். குழந்தைகளுக்கு தான் கூறுகிறார். நீங்களும் மற்றவர்களுக்கு கூறுங்கள் என்று குழந்தைகளுக்கு கூறுகிறார். தூய்மை, சுகம், அமைதி சொர்க்கத்தில் தான் இருக்கிறது. அங்கு எப்படி செல்கிறோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மகாபாரத போர் கூட நுழைவு வாயிலை திறக்கிறது. பாபாவின் ஞான மனனம் நடக்கிறது அல்லவா? என்ன பெயர் வைக்கலாம்? அதிகாலையில் சிந்தனை கடலை கடையும் பொழுது வெண்ணெய் வெளிப்படுகிறது, நல்ல கருத்துகள் வெளிப்படுகின்றன. அதனால்தான் பாபா கூறுகிறார், அதிகாலையில் எழுந்து தந்தையை நினைவு செய்யுங்கள். மேலும் என்ன பெயர் வைக்கலாம் என்பது பற்றி சிந்தனை கடலை கடையுங்கள். சிந்திக்க வேண்டும். ஒரு சிலருக்கு நல்ல சிந்தனை வெளிப்படுகிறது. தூய்மையற்றவர்களை தூய்மையாக ஆக்குவது என்றால் நரகவாசியை சொர்க்கவாசியாக ஆக்குவது ஆகும் என்பதை இப்பொழுது நீங்கள் புரிந்துள்ளீர்கள். தேவதைகள் தூய்மையானவர்கள், அதனால்தான் அவர்களுக்கு முன்னால் தலை வணங்குகிறார்கள். நீங்கள் இப்பொழுது யாருக்கும் தலை வணங்க முடியாது, சட்டம் கிடையாது. மற்றபடி யுக்தியுடன் நடக்க வேண்டியுள்ளது. சாதுக்கள் தங்களை உயர்ந்தவர்கள், தூய்மையானவர்கள் என்று நினைத்துக் கொள்கிறார்கள். மற்றவர்களை தூய்மையற்றவர்கள், தாழ்ந்தவர்கள் என்று நினைக்கிறார்கள். நாம் அனைவரையும் விட உயர்ந்தவர்கள் ஆவோம் என்பதை நீங்கள் அறிந்துள்ளீர்கள் என்றாலும் கூட யாராவது கை கூப்பினால் பதிலுக்கு அவ்வாறே செய்ய வேண்டி இருக்கும். ஹரி ஓம் தத்சத் என்கிறார்கள் என்றால் நீங்களும் அவ்வாறே கூற வேண்டி இருக்கும். யுக்தியுடன் நடக்கவில்லை என்றால் அவர்கள் கைகளுக்குள் வரமாட்டார்கள். மிக யுக்தி தேவை. சாவு தலை மீது வரும் பொழுது அனைவரும் இறைவனின் பெயரை எடுக்கிறார்கள். தற்காலத்தில் விபத்துகள் அதிகமாக ஏற்பட்டு கொண்டே இருக்கும். மெல்ல மெல்ல தீ பரவுகிறது. நெருப்பு வெளிநாட்டிலிருந்து ஆரம்பமாகும். பிறகு மெல்ல மெல்ல முழு உலகமும் எரிந்து போய்விடும். கடைசியாக குழந்தைகளாகிய நீங்கள் இருந்து விடுகிறீர்கள். உங்களுடைய ஆத்மா தூய்மையாக ஆகிவிடும் பொழுது பிறகு உங்களுக்கு அங்கு புதிய உலகம் கிடைக்கிறது. உலகத்தினுடைய புதிய நுழைவு வாயில் குழந்தைகளாகிய உங்களுக்கு கிடைக்கிறது. நீங்கள் ஆட்சி புரிகிறீர்கள். அலாவுதீனின் விளக்கு கூட பிரசித்தமானது அல்லவா? இவ்வாறு குறிப்பெடுக்கும் பொழுது அளவற்ற பொக்கிஷம் கிடைத்து விடுகிறது. சரியான விஷயம்தான். அல்லாஹ் அலாவுதீன் சற்றென்று சமிஞ்சை மூலமாக காட்சியை செய்விக்கிறார் என்பதை நீங்கள் அறிந்துள்ளீர்கள். நீங்கள் சிவபாபாவை மட்டும் நினைவு செய்தீர்கள் என்றால் எல்லாமே காட்சியாக கிடைத்துவிடும். தீவிர பக்தியினால் கூட காட்சி கிடைக்கிறது அல்லவா? இங்கு உங்களுக்கு லட்சியத்தின் நோக்கத்தின் காட்சி கிடைக்கிறது. பிறகு நீங்கள் பாபாவை சொர்க்கத்தை நினைவு செய்வீர்கள். அடிக்கடி பார்த்து கொண்டே இருப்பீர்கள். யார் பாபாவின் நினைவில் மற்றும் ஞானத்தில் மூழ்கி இருப்பார்களோ அவர்களால் தான் கடைசியில் அனைத்து காட்சிகளையும் பார்க்க முடியும். மிக பெரிய குறிக்கோளாகும். தன்னை ஆத்மா என்று உணர்ந்து தந்தையை நினைவு செய்வது சித்தி வீடு கிடையாது. மிகுந்த உழைப்பு உள்ளது. நினைவு முக்கியமானது. எப்படி பாபா திவ்ய திருஷ்டியின் வள்ளலோ அதே போல சுயம் தனக்காக திவ்ய திருஷ்டியின் வள்ளலாகி விடுவார்கள். எப்படி பக்தி மார்க்கத்தில் தீவிர வேகத்துடன் நினைவு செய்யும் பொழுது காட்சி கிடைக்கிறது. தங்களுடைய உழைப்பினால் திவ்ய திருஷ்டியின் வள்ளல் ஆகிவிடுகிறார்கள். நீங்கள் கூட நினைவின் உழைப்பில் இருந்தீர்கள் என்றால் மிக மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். மேலும் காட்சி கிடைத்து கொண்டே இருக்கும். இந்த முழு உலகம் மறந்து போய்விடும். மன்மனா பவ ஆக ஆகிவிடுவீர்கள். இனி என்ன வேண்டும்? யோக பலத்தினால் பிறகு நீங்கள் தங்களது சரீரத்தை விட்டு விடுகிறீர்கள். பக்தியில் கூட உழைப்பு உள்ளது. இதில் கூட உழைப்பு வேண்டும். உழைப்பிற்கான வழியை பாபா மிகவும் முதல் தரமானதாக கூறிக்கொண்டிருக்கிறார். தன்னை ஆத்மா என்று உணர்வதால் பிறகு தேக உணர்வே இருக்காது. தந்தைக்கு சமமாக மகிழ்ச்சியானவராக ஆகிவிடுவீர்கள். காட்சிகள் செய்து கொண்டே இருப்பீர்கள். மகிழ்ச்சி அதிகமாக இருக்கும். தனது பெயர் உருவத்திலிருந்து தனிப்பட்டவராக வேண்டும். பிறகு மற்றவர்களுடைய பெயர் உருவத்தை நினைவு செய்வதால் என்ன நிலைமை ஆகும்? ஞானம் மிக சுலபமானது. பழமையான பாரதத்தின் யோகத்தில்தான் மாயாஜாலம் உள்ளது. பிரம்ம ஞானிகள் கூட இவ்வாறுதான் சரீரம் விடுகிறார்கள் என்று பாபா புரிய வைத்துள்ளார். நாம் ஆத்மா ஆவோம், பரமாத்மாவுடன் கலந்துவிட வேண்டும். யாருமே கலந்து விடுவது இல்லை. இருப்பது பிரம்மஞானியாக அமர்ந்தபடியே சரீரத்தை விட்டு விடுகிறார்கள் என்பதை பாபா பார்த்துள்ளார். வாயுமண்டலம் மிகவும் அமைதியாக இருக்கும். ஆழ்ந்த அமைதி நிலவி விடுகிறது. அந்த ஆழ்ந்த அமைதி கூட யார் ஞான மார்க்கத்தில் இருக்கிறார்களோ, அமைதியாக இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்களோ அவர்களுக்கு தான் அனுபவமாகும். மற்றபடி ஒரு சில குழந்தைகள் இன்னும் சிறு பிள்ளைகளாக இருக்கிறார்கள், அடிக்கடி விழுந்து விடுகிறார்கள். இதில் மிக மறைமுகமான உழைப்பு உள்ளது. பக்தி மார்க்கத்தின் உழைப்பு கண்கூடாக தெரிகிறது. மாலையை உருட்டுங்கள், மூலையில் அமர்ந்து பக்தி செய்யுங்கள். இங்கோ நடந்தாலும் சென்றாலும் நீங்கள் நினைவில் இருக்கிறீர்கள். நீங்கள் ராஜ்யத்தை எடுத்துக்கொண்டிருக்கிறீர்கள் என்பது யாருக்கும் தெரியாது. நினைவின் மூலமாக தான் முழு கணக்கு வழக்குகளையும் தீர்க்க வேண்டும். ஞானத்தினால் கணக்கு தீர்ந்து விடுமா என்ன? கணக்கு வழக்கு யோகத்தின் மூலமாக தான் தீர்க்க முடியும். கர்ம கணக்கு நினைவினால் தான் முடிவுக்கு வரும். இது மறைமுகமானது. பாபா அனைத்தையும் மறைமுகமாக கற்பிக்கிறார். இனிமையிலும் இனிமையான காணாமல் போய் வெகு காலம் கழித்து கண்டெடுக்கப்பட்ட குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமான bapdada வின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கங்கள். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் வணக்கங்கள். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் அன்பு நினைவுகளும் வணக்கங்களும். தாரணைக்கான முக்கிய சாரம் முதலாவது, மனம், சொல் மற்றும் செயலால் ஒரு பொழுதும் கோபப்படக்கூடாது. இந்த மூன்று ஜன்னல்களின் மீது மிகுந்த கவனம் கொள்ள வேண்டும். வார்த்தைகளை அதிகமாக பயன்படுத்தக்கூடாது. ஒருவருக்கு ஒருவர் துக்கம் கொடுக்க கூடாது. இரண்டாவது, ஞானம் மற்றும் யோகத்தில் மூழ்கியிருந்து கடைசி காட்சிகளை பார்க்க வேண்டும். தனது அல்லது மற்றவர்களின் பெயர் உருவத்தை மறந்து நான் ஆத்மா ஆவேன் என்ற இதே நினைவுடன் தேக உணர்வை நீக்கிவிட வேண்டும். வரதானம், அன்பினும் அன்பு மூலமாக அன்பால் காயத்தை ஏற்படுத்தி அன்பு மற்றும் பிராப்திகள் நிரம்ப பெற்ற அன்பில் மூழ்கிய ஆத்மா ஆகுக.
விளக்கம்: லௌகீக வாழ்விலும் ஒருவர் யாராவது பிறரது அன்பில் வசமாகிவிட்டால் முகம், கண்கள், வார்த்தைகள் யாவிலும் இவர் அன்பில் ஒன்றி போனவர் என்பார்கள். அவ்வாறே மேடை மீது வரும்பொழுது தன்னுள் இருக்கும் தந்தையின் அன்பு எனும் ஆயுதத்தால் பிறரையும் காயப்படுத்துவார்கள். சொற்பொழிவிற்கான கருத்துக்களை சிந்திப்பது, நினைப்பது இவை சொரூபம் அல்ல. அன்பு மற்றும் பிராப்தியின் முழுமையான சொரூபம்தான் லவ்லீன் சொரூபமாகும். அதிகாரத்துடன் பேசும் பொழுதுதான் அதன் தாக்கம் ஏற்படும். ஸ்லோகன்: சம்பூர்ண தன்மை மூலமாக இறுதி நாளை அருகே கொண்டு வாருங்கள். ஓம் சாந்தி.